Hello students, welcome to K L Biology NEET. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து Madras Medical College Chennai seat matrix. இந்த சீட் மேட்ரிக்ஸில் வந்துட்டு டோட்டல் சீட்ஸ் வந்து டூ ஃபிஃப்டி சீட்ஸ். இந்த டூ ஃபிஃப்டி சீட்ஸில் வந்துட்டு ஆல் இண்டியா கோட்டா வந்து தேர்ட்டி எயிட் சீட்ஸ் போயிடும். பேலன்ஸ் வந்து ஸ்டேட் கோட்டா. இந்த டூ ஹண்ட்ரட் அண்ட் டுவெல் சீட்ஸில் வந்துட்டு seven point five reservation, that is government ஸ்கூலில் படித்த English medium or Tamil medium அவங்களுக்கு வந்து பதினாறு சீட்ஸ் வந்து அலோகேட் ஆகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ரிசர்வேஷன். இந்த ஸ்பெஷல் ரிசர்வேஷன் எது எதெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா physically challenged persons and P W D, இதெல்லாம் ஒரு பன்னெண்டு சீட்ஸ் வந்துட்டு போயிடும். பேலன்ஸ் வந்து ஸ்டேட் கோட்டாவில் வந்து ஒன் எயிட்டி ஃபோர் சீட்ஸ் இருக்கும். இந்த ஒன் எயிட்டி ஃபோர் சீட்ஸை எப்படி வந்துட்டு பிரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓப்பன் காம்படிஷன் வந்து சிக்ஸ்டி சீட்ஸும், பேக்வர்ட் கிளாஸஸ்க்கு வந்து ஃபார்ட்டி சிக்ஸ் சீட்ஸும், பேக்வர்ட் கிளாஸஸ் முஸ்லீம்ஸ்க்கு வந்து ஆறு சீட்டும், most backward classes thirty five சீட்ஸும், scheduled கேஸ்ட்டுக்கு வந்து தேர்ட்டி சீட்ஸும், ஷெடியூல்டு கேஸ்ட் அருந்ததியருக்கு வந்து ஆறு சீட்டும், ஷெடியூல்டு ட்ரைப்ஸ்க்கு வந்து ஒரு சீட்டு. இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல கவுன்சிலிங்கில் கட் ஆஃப் மார்க் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு வந்து சிக்ஸ் எயிட் எயிட்டி ஃபைவ் இருந்தது. அதே ரவுண்ட் டூவில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் செவன்ட்டி ஒன். ஸோ அப்போ கொஷின் பேப்பர் வந்துட்டு மாடரேட்டாக இருந்தது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பயாலஜி ஈஸியாக இருந்தது அண்ட் கெமிஸ்ட்ரியுமே ஈஸியாக இருந்தது. ஸோ மோர் ஆர்லெஸ் நம்மளுக்கு ஒரு fifteen to twenty marks increase ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஸோ பிசி பார்த்தீங்கன்னா சிக்ஸ் சிக்ஸ்டி நைன் ரவுண்ட் ஒன்ல, ரவுண்ட் டூவில் பார்த்தீங்கன்னா six sixty three. So almost six marks வந்துட்டு ரெடியூஸ் ஆயிருக்கு ரவுண்ட் டூவில். அதே பேக்வர்ட் கிளாஸஸ் முஸ்லீமில் பார்த்தீங்கன்னா six fifty two and round டூவில் six fifty one. Most backward classes பார்த்தீங்கன்னா six fifty nine and round டூவில் வந்து six fifty one. Scheduled caste பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஒன்ல six hundred and eleven and round டூவில் six nought seven. Scheduled caste Arunthathiyar பார்த்தீங்கன்னா five ninety six, there is no difference, five ninety six தான். எஸ்டி பார்த்தீங்கன்னா four ninety nine and four ninety nine. So more or less same cut off mark தான் இருந்திருக்கு எஸ்டிக்கு. All the best students, thank you very much. So next வீடியோவில் வந்து இன்னொரு கவர்மெண்ட் காலேஜ் பற்றி பார்க்கலாம், seat matrix. So all the best, thank you very much.